இப்போ வந்து நிஜ கிரகங்கள், நிழல் கிரகங்கள் ரெண்டு இருக்கு இல்லைங்களா? இந்த ராகு கேது பாத்தீங்கன்னாக்கா சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பெயர்ச்சிக்கு நிஜத்திற்கு கொடுக்க வேண்டிய அளவிற்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கத்தான் வேணுமா, ஏன் கொடுக்கணும்?
பொதுவாகவே அதாவது நிஜ கிரகம் நிழல் கிரகம் அப்படிங்கிறத விட சாயா கிரகங்களாகவும் சர்ப்ப கிரகங்களாகவும் விளங்கக்கூடிய மிகப்பெரிய, அதாவது இருக்கிற நவ கிரகங்களிலேயே மாபெரும் சக்தியுடைய கிரகம் ராகு பகவானும் கேது பகவானும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திங்கள், செவ்வாய், புதன் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துடைய ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா ஆதித்ய பகவான், திங்கட்கிழமைனா சந்திர பகவான், செவ்வாய் கிழமைனா அங்காரக பகவான், புதன் கிழமைனா வந்து புதன் புதன் பகவானுடைய அனுகிரகம் இந்த மாதிரி அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட அனுகிரகம் நிறைந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் எந்த கிரகம் நவ கிரகங்களிலேயே வலிமையான கிரகம்னு நம்ம எல்லாம் பயந்துட்டு இருக்கிறோம் இல்லையா, சனி பகவான். அந்த சனிக்கிழமை கூட ராகு காலம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தியை வல்லமையை தன்னகத்தே வச்சிருக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த பாம்பு கிரகங்களாக விளங்க விளங்கக்கூடிய சர்ப்ப கிரகங்களாக விளங்கக்கூடிய இந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, அதாவது ஒரு வீட்டில் கொள்ளையில் நடக்கிற சண்டைக்கும் ஒரு நாட்டில் எல்லையில் நடக்கிற சண்டைக்கும் மிகப்பெரிய காரணம் ராகு பகவானும் கேது பகவானும். அப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகிறார்.
சார், இந்த ராகு கேது பெயர்ச்சி இதனை குறித்த ஒரு உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்களேன். இந்த பெயர்ச்சி வந்து பொதுவாக எப்படி இருக்கும்?
அதாவது ராகு கேது இரண்டுமே பெயர்ச்சி காலம் ஒன்றரை ஆண்டுகள். நீங்க இதுல ஒரு ஒரு விளையாட்டான விஷயம் என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த சனி கிரகம், ராகு கிரகம், இந்த ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாமே தீய கிரகங்கள் என்று மக்கள் பயப்படக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி காலம்தான் மிக அதிகம். சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் இரண்டரை ஆண்டுகள், ராகு கேதுவுடைய பெயர்ச்சி காலம் என்று பார்த்தால் ஒன்றரை ஆண்டுகள். இப்படி இந்த கிரகங்களுக்கு தான் அதிக காலகட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, உண்மையாவே இவையெல்லாம் தீய கிரகங்கள் தானா, பயமும் தேவைதானா?
இதுல இதுல மக்களுக்கு இருக்கக்கூடிய பயம் தேவையற்ற பயம். ராகுவும் கேதுவும் பற்றி இவர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்று பார்த்துதான் நீங்கள் பலன் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர பொதுவான பலன்களை வச்சுக்கிட்டு ராகு கேது ராசிக்கு பொருந்தாத இடத்திலே வந்திருக்கிறது, நமக்கு தீயதை தந்து விடுமோ என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. ராகு கேதுக்கள் மிகப்பெரிய நன்மைகளை தருவார்கள். ராகு என்றால் பிரம்மாண்டம், கேது என்றால் மிகச் சிறியது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா மிகப்பெரிய இருட்டு அப்படின்னா ராகு, வெளிச்சத்தில் ஒரு சிறிய இருட்டு அப்படின்னு சொன்னால் கேது. இந்த ராகுவும் கேதுவும் வருகிற போது மனிதனுடைய வாழ்க்கையுடைய கர்ம கிரகங்கள் என்று சொல்கிறோம். கர்மா தியரி ஒர்க் அவுட் ஆகிறது இந்த கிரகங்கள் மூலம்தான். ஆகவே எந்த நாட்கள் எடுத்துக்கொண்டாலும் இவர்களுடைய ஆதிக்கம் அதிகம். அதுல கேது பகவானுடைய காலகட்டத்தை வந்து யமகண்ட நேரம் என்று சொல்கிறோம். இந்த கிரகங்களை பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை. உதாரணமா செவ்வாய்க்கிழமை ராகு காலம் வருகிறது. அந்த ராகு காலத்திலே துர்க்கைக்கு விளக்கேற்றுகிறோம். அப்போ என்ன காரணத்தால் அந்த காலத்தை பற்றி பயம் இல்லாமல் துர்க்கைக்கு விளக்கேற்றுவதனாலே நன்மைகள் பெருகும் என்று நம்புகிறோம். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே பைரவருக்கு பரிகாரம் செய்கிறோம். இந்த காலகட்டங்கள் எல்லாமே அதி அற்புதமான நன்மைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தான். ஆகவே ராகு கேது பயிற்சியை பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை.